ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், குருடர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
அறிவித்துள்ளார்.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
11 வாசியுங்கள்.
அப்பொழுது யோசபாத்து, ஆண்டவரின் விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய இறைவாக்கினர் யாரும் இங்கு இல்லையா என்று கேட்டார்.
ஆக அவன் வழக்கம் போல இதே நிலையில் தான் நம்ம முன்னாலேயும் அவனை பார்க்குறோம். யோசபாத் ஆகாப் அரசனோடு இணைந்து சிறிய அரசனுக்கு எதிராக போரை திட்டமிடுகின்ற போது அப்போ அவன் இந்த முடிவை தான் எடுப்பான். 1 அரசர்கள் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்தாலே தெரியும். 22 5ஆம் வசனம். யோசப்
யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீர் கேட்டறிய வேண்டும் என்றார்.
7ஆம் வசனம் அதே அதிகாரத்தில்,
பின்பு யோசபாத்து, ஆண்டவரின் இறைவாக்கினருள் ஒருவரேனும் இங்கில்லையா?
ஒருவரையினும் இங்கில்லையா அவரிடமும்.
அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றார்.
ஆக ரெண்டும் ஏறக்குறைய ஆகாபிடத்திலும் ஆகாபினுடைய மகன் யோராமிடத்திலும் ஏறக்குறைய அதே பாணியிலேயே அவன் பேசுகிறான். இறைவாக்கினருடைய, அதாவது யாவே இறைவாக்கினருடைய அறிவுரையை கேட்க விரும்புதல். இப்போ இறைவன்தான் காரணம் என்றால் இப்போ எப்படி அறிந்து கொள்வது? அது யாவே இறைவாக்கினர் தான் நமக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்கிற அந்த பாணியில் அதற்கு என்ன பதில் கிடைக்கிறது?
இஸ்ரேல் அரசரின் பணியாளன் ஒருவன்,
பணியாளன் இப்பொழுது, அதாவது அரசனுக்கு அதை பற்றி சிந்தனையே இல்லை, அப்படி ஒரு இறைவாக்கினர் இருக்கிறானா இல்லையா என்று யோசிக்கக்கூட சிந்திக்கக்கூட அவனுக்கு இயலவில்லை. ஆனால் பணியாளன் உடனே முன் வந்து ஒரு செய்தியை சொல்கிறான். என்ன செய்தி?
சாபாற்றின் மகன் எலிசா இங்கே இருக்கிறார்.
சாபாத்தின் அரசர் எலிசா இங்கே இருக்கிறார். இப்பொழுது எலிசா அவரை பற்றிய அந்த அவர் உள்ளே நுழைகிறார். ஏற்கனவே நம்ம 2 அதிகாரங்களில் எலிசாவை பார்த்துருக்கிறோம். எலியாவோடு இணைந்து அவர் பயணிப்பதை ஏற்கனவே அவர் 2 வல்ல செயல்களை செய்திருக்கிறார். யோர்தான் ஆற்றை கடந்திருக்கிறார்.
எலியாவினுடைய துணையை கொண்டு எலிசா கடந்திருக்கிறார். அதன் பிறகு
ஊற்று தண்ணீரை
ஊற்று தண்ணீர், எரிகோ நகரத்தில் ஊற்று தண்ணீரை, கசப்பான ஊற்று தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுகிறார். அதன் பிறகு ஒரு தண்டனை தீர்ப்பையும் அவர் வழங்குகிறார். 42 சிறுவர்களுக்கு, சிறுவர்கள் என்றால் இளைஞர்களாகத்தான் இருக்க வேண்டும்.
இளைஞர்கள்
அந்த பெண்
கரடிகளை
கரடிகள் எல்லாம் ஏறக்குறைய 42 இளைஞர்களை பந்தாடியது என்று நாம் பார்த்தோம். எனவே இந்த வல்ல செயல்களெல்லாம் செய்தது அரசனுக்கு தெரியாமல் இருக்காது. அவன் நாட்டில் தான் நடக்குது, அதனால் தெரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் அவன் சொல்லவில்லை, ஆனால் பணியாளன் சொல்லுகிறான், இப்படி சாபாத்தின் மகன் எலிசா என்கிற ஒரு இறைவாக்கினன் இருக்கிறான் என்று சொல்லுகிறான். இது யாருக்கும் தெரியல, யோசபாத்துக்கும் தெரியல. அதுவும் நமக்கு இங்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. யோசபாத்துக்கும் தெரியவில்லை. என்றாலும் இந்த ஊழியன் வழியாக, பணியாளன் வழியாக செய்தி போகிறது.
எலியா கைகளை கழுவும் போது தண்ணீர் ஊற்றி வந்தவர் அவர் என்றான்.
எலியா கைகளை கழுவும் போது தண்ணீர் ஊற்றி வந்தவர் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? எலியா கை கழுவு கொண்டு இருக்கிறார், அதற்கு தண்ணீர் ஊற்றுகிறவன் ஒருவன். யார் ஊற்றுவா வழக்கமா? பணியாள்.
பணியாளர்
பணியாளர். இது இஸ்ராயல் மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு வழக்கம். ஒரு வீட்டிற்கு ஒருவன் வருகிறான் என்றால் அவனுடைய பாதத்தை கழுவி, கைகளை கழுவி அவனை வீட்டுக்குள்ளே அழைத்து வருவது ஒரு விருந்தோம்பல் பண்புக்கான ஒரு முக்கியமான நடைமுறை வழக்கம். அதை யார் செய்ய வேண்டும்? வழக்கமாக அந்த வீட்டு தலைவன் செய்ய வேண்டும். அந்த தலைவன் செய்யாத கட்டத்திலே பணியாள் செய்வான். தலைவன் செய்தால் கூட இது என்ன பொருள் என்றால், வருகின்ற விருந்தினருக்கு இவன் பணியாள். அப்படி என்றால் ஒரு பணிவிடை புரிகின்றவன் தான் அந்த செயலை செய்ய வேண்டும். வருகின்றவனுக்கு இந்த பணியை செய்கின்றவன் பணியாள். அப்ப எலியாவுக்கு தண்ணீர் ஊற்றி அவருடைய கரங்களை கழுவுவதற்கு துணை நிற்கிறவன் எலிசா என்கிற பணியாளர்.
எலிசா.
அப்படின்னா என்ன பொருள் என்றால், இவன் தாழ்ச்சி உடையவன், எல்லாருக்கும் பணிந்து போகக்கூடியவன், எல்லாரிடத்திலும் அவன் தன்மையோடு பழகக்கூடியவன், தன்னை ஒரு பெரியவன் என்று நினைக்கிறவன் அல்ல, ஒரு மமதை பிடித்தவன் அல்ல, தனக்கு எல்லாரும் பணிவிடை புரிய வேண்டும் என்று நினைக்கிறவன் அல்ல. நான் பணிவிடை புரியவே வந்தேன், பணிவிடை பெறுவதற்கு அல்ல என்கிற சித்தாந்தம் கொண்டவன். இப்போ இந்த ஒரு வாக்கிய அமைப்பில் இவ்வளவு சிந்தனைகள் இருக்கிறது.
எளிமையாக எல்லாரிடத்திலும் தன்னை கீழே இறக்கி பார்க்கிறவன், தன்னை மேலே வைத்து பார்க்கிறவன் அல்ல, தன்னை கீழே இறக்கி வைத்து பார்க்கிறவன். அப்படிப்பட்ட நல்ல மனிதன் எலிசா என்று இந்த எலிசாவை பற்றி ஒரு அருமையான சிந்தனையை இந்த பணியாள் கொடுக்கிறான். இப்பொழுது 12.
யோசபாத்து, ஆம், ஆண்டவரின் வாக்கு அவரிடம் உள்ளது என்றான்.
இப்பத்தான் யோசபாத்துக்கு எலிசாவை பற்றி தெரிகிறது. உடனே அவன் ஏற்றுக்கொள்கிறான். ஆமாம், ஆண்டவருடைய வாக்கு அவரிடத்தே உள்ளது அப்படிங்கிறதை அவன் புரிந்து கொள்கிறான். எனவே இப்ப என்ன நிகழ்கிறது?
எனவே இஸ்ரேலின் அரசன் யோசபாத்து, ஏதோமின் மன்னன் ஆகிய மூவரும் எலிசாவிடம் சென்றனர்.
எலிசாவிடத்தில் இந்த 3 பேரும் இணைந்து எலிசாவிடத்திலே செல்கிறார்கள். வழக்கமாக அரசர்கள் என்ன செய்வாங்க? அது அகசியாவும் பண்ணியிருக்கிறான். போய் எலியாவை கூட்டிக் கொண்டு வா என்று 50 பேரை அனுப்பினான். அவர்களுக்கு என்ன நிகழ்ந்தது என்று நமக்கெல்லாம் தெரியும். அரசன் தன்னுடைய மமதையை, தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்காக எல்லாரையும் தன்னை நோக்கி வர வேண்டும், தன்னை பார்க்க வேண்டும், தன்னை சந்திக்க வேண்டும் என்கிற சிந்தனை உள்ளவன். எலியா அப்படிதான் அரசர்களையும் போய் பார்த்திருக்கிறார். எலிசாவையும் அதே போல தன்னை நோக்கி அழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் இந்த 3 அரசர்களுக்கும் இல்லை. எலிசாவிடத்திலே அவர்கள் 3 பேரும் இணைந்தே செல்லுகிறார்கள். அதுவே அவர்களுடைய அந்த எலிசாவை பற்றிய மதிப்பை கூட்டுகிறது. இப்போ எலிசாவை அவர்கள் எப்படி மனதில் வைத்து பார்க்கிறார்கள்? தங்களை விட உயர்ந்தவராக வைத்து பார்ப்பதனால தான் என்ன பண்றாங்க, இவர்களே போகிறார்கள், எலிசாவிடத்தில் போகிறார்கள்.
இவர்கள் செல்கிறார். மூன்று அரசர்களும் இணைந்து
3 அரசர்களும் இணைந்து எலிசாவிடத்தில் போகிறார்கள். அப்ப எலிசா இறைவாக்கினர், இறைவனுடைய நிலையில் உள்ளவர், இறைவனுடைய தூதுவராக இருக்கிறவர். அப்ப அவர்கிட்ட நம்ம போய்தான் நம்முடைய செய்தியை கேட்க வேண்டும், நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார் என்று கேட்க வேண்டும் என்கிற அந்த தன்மை அவர்களிடத்தில் இருக்கிறது. எனவே அவர்கள் எலிசாவை நோக்கி போகிறார்கள். எங்கே போகிறார்கள்? அதான் பிரச்சனை. எலிசா இங்கே இருக்கிறார். எரிக்கோவிலிருந்து சமாரியா போய் சமாரியாவிலிருந்து கார்மேல் மலைக்கு போகிறார்.
மலைக்கு சென்றார்.
அப்போ ஒன்று கார்மேல் மலைக்கு போகணும். ஆனால் இவர்கள் இருப்பதோ அராவா பாலைவனம். அரவா பாலைவனத்திலிருந்து கார்மேல் மலைக்கு அவர்கள் போக வேண்டும் என்றால் ஒரு நீண்ட நெடிய பயணம். ஏற்கனவே 7 நாட்கள் இவர்கள் நடந்து வந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள் போக வேண்டும் என்றால் இன்னொரு 7 நாட்களுக்கு மேலாக அவர்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும்.
இதே வழியை தான் செல்லணும்.
ஒருவேளை நிச்சயமாக அவர்கள், ஏன்னா அவங்க இருக்கிறது சாக்கடலுடைய தென்பகுதி, கார்மேல் மலை இருப்பது மத்திய தரைக்கடலுடைய அந்த வடக்கு பகுதி. மத்திய தரைக்கடல் மேற்கே இருக்கிறது, வடமேற்கு பகுதி பொனிஷியா பகுதியை ஒட்டி இருக்கிறது கார்மேல் மலை. இப்போ இங்கேருந்து அங்கே போகணும்னா நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். இருந்தாலும் இவர்கள் சந்திக்க வேண்டும். ஒருவேளை கார்மேல் மலையில் எலிசா இல்லாமல், ஏற்கனவே அவர் பல இடங்களுக்கு வந்து போகிறவர், ஏற்கனவே எலியாவோடு வந்து சென்றார், யோர்தானுக்கு அக்கறை பகுதி வரை வந்திருக்கிறார். சொல்லப்போனால் ஒருவேளை அராபா மலைப்பகுதியில் கூட வந்திருக்கலாம், அந்த மலைப்பகுதியில் தங்கியிருக்கலாம். அதனால தான் இந்த பணியாள் இதை அறிந்ததனால்தான் இவரை பற்றிய செய்தியை சொல்லியிருக்கலாம், எலிசாவை பற்றிய செய்தியை சொல்லியிருக்கலாம். எலிசா இங்கே வந்திருக்கிறார், இந்த பகுதியிலே தங்கியிருக்கிறார், அவ்விடத்திலே போவோம் என்று சொல்லியிருக்கலாம். எனவே அந்த அடிப்படையில் இவர்கள் எலிசாவை சந்திக்க மூன்று பேரும் இணைந்து செல்கிறார்கள். எலிசா ஒன்று, எலிசாவை பற்றிய மதிப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ரெண்டாவது, எலிசா இவர்கள் இருக்கிற அந்த பகுதிக்கு வெகு அருகாமையில் இருந்திருக்க வேண்டும். இவர்கள் இருக்கிற பகுதி அராவா பாலைவனம். அந்த அராவா பாலைவனத்தில் ஒரு பகுதியில் இந்த எலிசா தங்கியிருக்க வேண்டும். இப்போ இந்த இரண்டாவது பகுதியில் இருக்கிற ரெண்டாவது பிரிவு, எலிசா மூவரசர்களை சந்தித்தல். மூன்று அரசர்களையும், மூன்று அரசர்கள் என்றால் வடநாடு, தென்னாடு, அதே போல ஏதோம் நாடு, இந்த மூன்று நாட்டு அரசர்களையும் எலிசா சந்திக்கிறார். 13.
எலிசா இஸ்ரேல் அரசனிடம், உமக்கும் எனக்கும் என்ன உறவு? உம்
முதல் வாக்கியமே எக்குத்தப்பாக விழுகிறது. மூன்று அரசர்கள் போகிறார்கள். இதில் எலிசா குறி வைப்பது இஸ்ராயல் அரசனை. ஏன்னா எலிசா வருவது இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தது. அப்போ எலிசாவை பற்றி இஸ்ரேல் நாட்டு அரசனுக்கே தெரியவில்லை என்பது எலிசாவுக்கும் தெரியும். இவன் யாரை வழிபடுகிறான் என்பதும் எலிசாவுக்கு தெரியும். அதனால் இவன் வந்தவுடனே நேரடி தாக்கு, இல்லை மறைமுக தாக்கெல்லாம் கிடையாது. மூன்று அரசர்கள் மத்தியில் நேரடியாகவே எலிசாவை என்ன சொல்கிறாரு, எப்பா உனக்கு எனக்கு என்னப்பா, உனக்கும் எனக்கும் என்ன உறவு அப்படிங்கிற நேரடி தாக்குதல். ஆனால் அதில் இதை வந்து நேரடி பொருளில் எடுக்கக்கூடாது. இது நேரடி தாக்காக இருந்தால் கூட நேரடி பொருளில் எடுக்கக்கூடாது. உனக்கும் எனக்கும் என்ன உறவு அப்படின்னுங்கிறதை எப்படி புரிந்து கொள்வது? இது என்ன? இது வந்து இடியமேட்டிக் லாங்குவேஜ். நம்ம தமிழில் அதை சொல்லணும்னா எப்படி சொல்கிறது? இது வந்து ஒரு மரபுத்தொடர்.
எபிரேய மரபுத்தொடர். ஒவ்வொரு மொழியிலும் மரபுத்தொடர் இருக்கும், இடியம்ஸ், அந்தந்த மரபுக்கு சார்ந்த வாக்கியங்கள். சில சமயங்களில் பழமொழின்னு கூட சொல்லுவோம், அதை முதுமொழி என்று கூட சொல்லுவோம். முதுமொழி, பழமொழி இதெல்லாமே அதுக்கு நேரடி பொருள் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தான் மரபு சொற்களுக்கும் நேரடி பொருள் பார்க்கக்கூடாது. இந்த எபிரேய மரபுச்சொல், நிறைய எபிரேய மரபுச்சொல் இருக்குது. ஒவ்வொரு மொழியிலும் அந்த மரபுச்சொல் இருக்கும். மரபுச்சொல் இல்லாத மொழி வந்து மொழியே கிடையாது. எந்த மொழியில் மரபுச்சொல் இருக்கிறதோ அதான் நல்ல மொழி. தமிழ்லேயும் இருக்குது, ஆங்கிலத்திலையும் இருக்குது. ஆங்கிலத்தில் நிறையா இருக்குது. உதாரணமாக he is counting the bars அப்படிம்பாங்க. He is counting the bars அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழில் ரொம்ப அருமையாக அதை சொல்லுவாங்க. அவன் சிறை கம்பிகளை எண்ணுகிறான் அப்படிம்பாங்க. He is counting the bars, அவன் சிறை கம்பிகளை எண்ணுகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
bar
கம்பிகளை எண்ணிக்கிட்டு இருக்கானா? சிறையில் உள்ள கம்பிகளை எண்ணிக்கிட்டு இருக்கானா? சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறான், அதான் பொருள். கம்பிகளை எண்ணிக்கொண்டு இருக்கிறான் என்றால் நேரடி பொருளை அவன் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு கம்பியை எண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சிறையில் அடைபட்டு இருக்கிறான் என்பதுதான் அதனுடைய பொருள். அதே மாதிரி தான் இது வந்து மரபு சொல். இவர் கேட்கிற போது உனக்கும் எனக்கும் என்ன உறவு, அதாவது உன்னுடைய கருத்து வேறு, என்னுடைய கருத்து வேறு, உன்னுடைய கருத்து வேறு, என்னுடைய கருத்து வேறு, உனக்கும் எனக்கும் மாற்று கருத்து உண்டு, உன் கொள்கைக்கும் என் கொள்கைக்கும் வேறுபாடு இருக்குது. இப்படி தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியது. இந்த சொல்லுடைய புரிதல் அதான். உனக்கும் எனக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்குற போது, எப்பா என்னுடைய கருத்து உன்னுடைய கருத்து இல்லை, உன்னுடைய கருத்து என்னுடைய கருத்து இல்லை. நீ யாரை வழிபடுற? நீ வழிபடுவது
பொன் கன்று குட்டிகள்
பொன் கன்றுக்குட்டி கிடையாது. நான் வழிபடுவது யாவே இறைவன்.
யாவே.
அதனால் உனக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ரெண்டு பேருக்கும் நிறையா வேறுபாடுகள் இருக்கிறது. அதனால் நீ ஏன் வந்த, என்னை தேடி நீ வர வேண்டிய தேவையில்லையே என்று சொல்கிறார். இதே மாதிரி இயேசு கூட சொல்வார். அன்னை மரியா வந்து கானாவ திருமணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றணும் அப்படின்னு அந்த சூழ்நிலையில் எப்பா ரசம் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவர் வந்து பெண்ணே, அதில் ரொம்ப ஒரு வித்தியாசமாக சொல்வார், அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும், அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும். இது நேரடி பொருளை நம்ம பொருள் கொள்ள முடியாது. ஏதோ மரியாவை குற்றப்படுத்துகிறார் அப்படிங்கிற பொருளில் நம்ம எடுக்க முடியாது. மரியா சொல்ல கேட்க மாட்டேங்கிறார் அப்படின்லாம் எடுக்க முடியாது. இது வந்து ஒரு மரபு தொடர், எபிரேய மரபு தொடர். அதை மரபு தொடரை நேரடி பொருளில் நாம் பொருள் கொள்ளக்கூடாது.
அப்போ என்ன சொல்ல விரும்புகிறார் இயேசு? அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? என்னுடைய சூழலில் இந்த செயலை செய்வது என்பது என்னால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டி உள்ளது. ஏன்னா என்னுடைய நேரம் என்பது ஒன்று, ஆனால் இந்த நேரத்தில் அதை செய்ய முடியுமா என்று நான் யோசிக்க வேண்டும், நான் சிந்திக்க வேண்டும். அப்படிதான் பொருள் கொள்ளணும். நீங்கள் வந்து கேட்குறீங்க, ஆனால் இந்த நேரத்துக்கும் இந்த செயலுக்கும் எந்த தொடர்பும் இருக்கிறதா, அதை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டா என்று நான் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு இயேசுக்குள்ளே ஒரு உள்மனம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதைத்தான் அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த பொருளில் தான் அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என்று அவர் கேள்வியை புரிந்து கொள்ளணும். நேரடியாக உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்லாம் பொருள் கொள்ள முடியாது. இப்போ அன்னை மரியாளுடைய அந்த வார்த்தைக்கு அவர் இந்த பதிலை சொல்லுவதன் வழியாக இதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இந்த நேரத்தில் நாம் வந்து அவர் ஒரு விருந்தினராக தான் வந்திருக்கிறார். அவருடைய பணி வந்து இங்கே புதுமையோ வல்ல செயல்களோ செய்வது அல்ல, அதுக்கு வரல. அவர் வந்திருப்பதனுடைய நோக்கம் ஒரு உறவினருடைய திருமணத்திற்கு விருந்தாளியாக வந்திருக்கிறார். விருந்தாளியாக வந்திருக்கிறவர் வந்து ஒரு வல்ல செயலை செய்ய வேண்டுமா என்கிற அந்த கேள்வி அவரிடத்தில் எழுகிறது. அப்படி வல்ல செயல் செய்வது சரியான முறையா, அதற்குரிய நேரம் வந்துவிட்டதா, இதெல்லாம் அவருடைய உள்ளத்தில் எழுகின்ற கேள்விகள். அந்த வெளிப்பாடு தான் அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என்பது. ஆனால் நேரடி பொருளில் அதை பார்க்க முடியாது. அவருடைய உள்மன ஓட்டத்தில் எழுகின்ற பல்வேறு கேள்விகளின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி நிறையா நம்ம விவிலியத்தில் பார்க்கலாம் மரபு தொடர்கள். It rains cats and dogs அப்படிம்பாங்க. It rains cats and டாக்ஸ்னால் எலிகளும் பூனைகளும் கொட்டுகின்றன அப்படிங்கிறதா, மழையாக விழுகின்றன அப்படின்பதா? அது அப்படி பொருள் கொள்ள முடியாதுல்ல. It rains cats and dogs அப்படின்னா கனமழை பொழிகிறது, கடினமான, அதாவது அதிகமான மழை பொழிகிறது. அதை சொல்கிறதுக்கு தான் எப்படி சொல்லுவாங்க, It rains cats and dogs.
அது ஒரு அடைமொழியில்.
இதுதான் மரபு தொடர். ஒவ்வொரு மொழிக்கும் உரிய ஒரு மரபு தொடர். அந்த மரபு தொடர்கள் எப்பொழுதும் நேரடி பொருளில் புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் இது. உனக்கும் எனக்கும் என்ன உறவு என்றால், உன்னுடைய கருத்தும் என்னுடைய கருத்தும் வெவ்வேறு, உன்னுடைய சிந்தனையும் என்னுடைய சிந்தனையும் வெவ்வேறு. தொடர்ந்து
உன் தந்தையின் இறைவாக்கினரையும் உன் தாயின் இறைவாக்கினரையும் நாடி செல் என்றார்.
என் பொருள் சரியா வந்துருச்சா?
நீ வழிபடுவதோ யாரு? பாகால். நீ பாகாலை வந்து நீ தூக்கிட்ட, இருந்தாலும் உன்னுடைய தந்தை எதை வழிபட்டு கொண்டிருக்கிறார்? பொற்கன்று குட்டிகளை வழிபட்டு கொண்டிருக்கிறார். அந்த வழிபாட்டை சேர்ந்தவள் தான் உன்னுடைய தாயும். இப்போ அவங்க யாரை நாடி சென்றார்களோ அந்த இறைவாக்கினர்களை நாடி நீ செல்லாமே அப்படின்னு அவர் நேரடியாகவே கேட்கிறார். நேரடி தாக்குதல். அப்போ இவன் என்ன சொல்றான் இஸ்ரேலின் அரசன்?
ஆனால் இஸ்ரேலின் அரசன், இல்லை, ஆண்டவர்தாம் அரசர்களாகிய எங்கள் மூவரையும் மோவாபியர் கையில் ஒப்படைக்கும்படி இங்கே கூட்டி வந்துள்ளார் என்றான்.
இல்லை, ஆண்டவர்தாம் அரசர்களாகி எங்கள் மூவரையும் மோவாபியர் கையில் ஒப்படைக்கும்படி இங்கே கூட்டி வந்துள்ளார் என்றான். அதாவது யாவே தான் எங்களை கூட்டி வந்திருக்கிறாரு, அதனால யாவேயின் இறைவாக்கினராய உங்கள்கிட்ட வந்து நான் விளக்கம் கேட்க வந்திருக்கிறேன். அப்படின்னா என்ன பொருள் என்றால், இவன் யாவையை நம்பவில்லை, ஆனால் யாவே கூட்டு வந்திருக்கிறாரு, அதுக்கு நீ தான் விளக்கம் சொல்லணும்ப்பா அப்படின்னு அவன் சொல்லுவது போல இருக்கிறது. அதான் அவனுடைய கருத்து.
யாவேனோட அடியார் நீர், அதனால் நீங்கள் சொல்லுங்க.
நீ அடியாரு, அதனால் எனக்கு விளக்கம் சொல்லு. ஏன்னா நான் நினைக்கிறேன், என்னைய வந்து நான் வணங்குகிற அந்த தானிலும் அல்லது பெத்தேலிலும் வழிபடுகின்ற பொற்கன்று குட்டி என்னை இங்கே கூட்டு வரல. இந்த பகுதியில் இந்த மூன்று அரசர்களையும் கூட்டி வந்தது யாரு? யாவே இறைவாக்கு, யாவே தான்.
யாவே
யாவே இறைவன் தான் கூட்டி வந்திருக்கிறார்.
அவருடைய திட்டம் என்ன?
அதனால் அவருடைய செய்தியை அவர் சொல்லு, அவர் ஏன் இங்கே கூட்டி வந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு நீ தான் தகுதியான ஆள் அப்படின்னு உன்னை தேடி வந்தோம் என்று அவன் சொல்லுகிறான். 14 வாசிங்க.
எலிசா அவனை நோக்கி, நான் பணிபுரியும் வாழ்பவராகிய படைகளின் ஆண்டவர் மேல் ஆணை, யூதாவின் அரசர் யோசபாத்தின் மீது நான் பெருமதிப்பு கொண்டுள்ளேன்.
அரசன் யோராம் வந்து மோவாபிய கையில் ஒப்படைப்பதற்காகவே யாவே எங்களை இங்கே கூட்டி வந்தாரோ என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம், அதனால தான் உன்னை தேடி வந்திருக்கிறோம் என்று சொன்ன உடனேயே எலியாவினுடைய பதில், நான் பணிபுரியும் வாழ்வோராகிய படைகளின் ஆண்டவர் மேல் ஆணை. இவர் யாருடைய பணியாள்?
யாவேயுடைய
யாவையினுடைய ஊழியன், யாவையினுடைய பணியாள், யாவையினுடைய இறைவாக்கினன். எனவே அந்த யாவே இறைவாக்கினாகிய நான் யாவையின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், படைகளின் ஆண்டவர் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். யாவே சாபாபோத், அதான் படைகளின் ஆண்டவர். படை என்றால் சாபாவோத், யாவே ஆண்டவர். ஆண்டவர் யாவே சாபாவோத், படைகளின் ஆண்டவரிடத்திலே அவர் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், யூதாவின் அரசர் யோசபாத்தின் மீது நான் பெருமதிப்பு கொண்டுள்ளேன்.
அப்போ யோசபாத் பற்றி யார் அறிந்திருக்கிறா? எலிசா அறிந்திருக்கிறார்.
எலிசா அறிந்திருக்கிறார்,
ஆனால் யார் அறியவில்லை? யோசபாத் அறியவில்லை.
அறியவில்லை.
அந்த கடைசியில் ஏற்றுக்கொள்கிறான் யோசபாத், நம்ம ஆம் ஆண்டவரின் வாக்கு அவரிடத்தில் உள்ளது அப்படிங்கிறான். ஆனால் ஆரம்பத்தில் அவரை பற்றி அவன் நினைக்கவில்லை. இவன் யாவேயினுடைய அரசனாக இருந்தால் கூட, தென்னாட்டிலே அவன் யாவையை முன்னிலைப்படுத்தினார் என்றால் கூட, வடநாட்டிலே இருக்கிற எலிசாவை பற்றி முழுமையாக அவன் அறிந்திருக்கவில்லை. ஏதோ கேள்விப்பட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். ஆனால் எலிசா யாரை பற்றி முழுமையாக அறிந்திருக்கிறார்?
யோசபாத்.
யோசபாத்தை பற்றி. காரணம் என்னன்னா, யோசபாத் அவனுடைய பொறுப்பேற்ற பிறகு அவன் ஆட்சி செய்த அந்த ஆண்டுகளில் பல முறை இஸ்ரேலோடு இணைந்து போரிட்டு இருக்கிறான். ஆகாபனுடைய காலத்தில் பார்த்தோம், இப்போ யோராம் காலத்தில் பார்க்கிறோம். அவன் இணைந்தே சிரியருக்கு எதிராக போரிடுகிறான். அதே மாதிரி மோவாபியருக்கு எதிராக போரிடுகிறான். எனவே யோசபாத்தை பற்றி அறிந்திருக்க யாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது? எலிசாவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
எலிசாவுக்கு. இல்லையேல் உன் முகத்தில் விழித்திருக்கவே மாட்டேன்.
அப்படி இல்லாட்டினா நீ உன் முகத்திலே நான் நீ வரும்போது நீ வரவேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறான். பாருங்கள் எந்த அளவுக்கு இவன் ரொம்ப கடுமையாக இருக்கிறான். யார் மேலே? இஸ்ராயல் மன்னன் மீது கடுமையாக இருக்கிறான். என்னால் அவன் வாழ்க்கை முறை அப்படி. யாவையை முழுமையாக அவன் ஒதுக்கி தள்ளிய மன்னனாக இருக்கிறான். அது இறைவாக்கினர் ரெண்டு பேருக்குமே, எலியாவுக்கும் பிடிக்கவில்லை, எலிசாவுக்கும் பிடிக்கவில்லை. அதை தன்னுடைய உணர்வு பூர்வமாக அதை வெளிப்படுத்துகிறார். நான் உன்னை அனுமதித்தினுடைய நோக்கமே யாருக்காகத்தான்? யோசபாத்துக்காகத்தான். யோசபாத்து உன் கூட வராவிட்டால் நான் உன்னை பார்க்க மறுத்திருப்பேன். யோசபாத்து நல்ல மனிதன், நாணயம் உள்ளவன், நேர்மை உள்ளவன், நீதிக்காக வாழ்கிறவன். அதனால நான் அவன் வருவதன் பொருட்டு அவனுக்காக உன்னை அனுமதித்திருக்கிறேன், இல்லாவிட்டால் உன்னுடைய மூஞ்சியில கூட உன்னை விழித்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறான்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இசைக்கருவிகளை மீட்டி பாடல்கள் பாடுகின்றவன் பாணன், அல்லது கவிதைகளை சொல்லுகிறவன். அந்த காலத்தில் அரசர்களுக்கெல்லாம் அவர்களை தேடி பாணர்கள் வருவார்கள். அந்த பாணர்களுடைய பணி என்னன்னா, அரசர்களுக்கு சார்பாக கவிதைகளை சொல்லி அரசர்களிடமிருந்து வெகுமதிகளை பற்றி சொல்கிறவர்கள். காயப்படுத்தி அடித்து கூட இறைவாக்கு உரைத்திருக்கிறார்கள். சாட்டைகளை அடித்து மட்டுமல்ல,